சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, வேதாகம கேள்வி பதில் இன்னொரு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம். சரியான பதிலை அனுப்பியவர்கள்: ஒன்று சகோதரி சுபா ஐசக் சேலம், இரண்டு சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம், மூன்று சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், நான்கு சகோதரி அரசம்மாள் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி, ஐந்து சகோதரி எஸ்தர் பால் சென்னை, ஆறு சகோதரர் சந்தானகிருஷ்ணன் சென்னை, ஏழு சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், எட்டு சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன் சேலம், ஒன்பது டாக்டர் அக்னேஷ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, பத்து சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, பதினொன்று சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, பன்னிரெண்டு சகோதரி தன்சுபா சென்னை, பதிமூன்று சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை, பதினான்கு சகோதரர் தேவன்பு காட்பாடி, பதினைந்து சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, பதினாறு சகோதரி லவ்லின் கிப்சியால் சேலம், பதினேழு சகோதரி நவோமி இளங்கோவன் சேலம். சரியான பதிலை எழுதிய உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து பல காரியங்கள் மத்தியிலும் நீங்கள் உற்சாகத்தோடு கூட இதில் பங்கு பெற்று வருவதற்காக நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம். கேள்வி எண் ஒன்று, யாக்கோபு பிரயாணம் பண்ணி எந்த தேசத்தில் போய் சேர்ந்தான்? கேள்வி எண் இரண்டு, யாக்கோபு ஆரான் ஊராரிடத்தில் பேசிக் கொண்டிருந்த போது ஆடுகளை ஓட்டி கொண்டு வந்தது யார்? கேள்வி எண் மூன்று, யாக்கோபு ராகேலை முத்தம் செய்து சத்தமிட்டு அழுது தன்னை பற்றி என்ன அறிவித்தான்? கேள்வி எண் நான்கு, யாக்கோபு தன் காரியங்களை விவரமாய் லாபானுக்கு அறிவித்த பொழுது லாபான் என்ன சொன்னான்? கேள்வி எண் ஐந்து, லாபானுடைய மூத்த குமாரத்தியின் பெயர் என்ன? அவளுடைய கண்கள் எவ்விதம் இருந்தது? கேள்வி எண் ஆறு, லாபானுடைய இளைய குமாரத்தியின் பெயர் என்ன? அவள் பார்வைக்கு எவ்விதம் காணப்பட்டாள்? கேள்வி எண் ஏழு, யாக்கோபு ராகேலுக்காக எத்தனை வருடங்கள் வேலை செய்தான்?
கேள்வி எண் எட்டு, லாபான் யாக்கோபை எவ்விதம் ஏமாற்றினான்? கேள்வி எண் ஒன்பது, லேயாள் அற்பமா எண்ணப்பட்டபடியால் கர்த்தர் அவளுக்கு என்ன செய்தார்? கேள்வி எண் பத்து, லேயாள் கடைசியாக பெற்ற குமாரனின் பெயர் என்ன? கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி இருபத்தி ஏழு நான்கு இருபத்தி ஐந்து இரவு பத்து மணிக்குள். உங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் nine eight four two seven six seven one eight four. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.